வணக்கம். நம்ம வந்து இப்போ கிராமத்து மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாரம் ஒரு முறை மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மண்பானையில் வந்து நம்ம மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சத்துக்களும் நம்மளுக்கு அழியாமல் அப்படியே கிடைக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து அரை கிலோ, எந்த மீனாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்துட்டு தேவைக்கு, கடுகு ஒரு டீஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, தக்காளி ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சை அளவு, உப்பு தேவையான அளவு. அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு கப் துருவி எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் ஒரு பத்து இருந்தால் போதும். வறுத்து அரைக்கிறதுக்கு வரமிளகாய் வந்து ரொம்ப காரம் வேணுங்கிறவங்க எட்டுலேருந்து பத்து மிளகாய் போட்டுக்கலாம். இன்கேஸ் காரம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க நாலுலேருந்து அஞ்சு மிளகாய் போட்டுக்கலாம். தனியாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சீரகம் வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன். எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மீனை வந்து நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். தக்காளி வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. புளியை வந்துட்டு நீரில் அரை மணி நேரம் ஊற வச்சு சாறை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். வறுத்து அரைக்கிறதுக்கு கொடுத்துருக்கிற பொருட்களை வாணலியில் போட்டு வறுத்து இறக்கி குளிர வச்சு சூடு ஆறுனதுக்கப்புறமா அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் கூட தேங்காய் துருவலையும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அப்புறமா ஒரு பாத்திரத்தில் போட்டு அதோட கரைச்சி வச்சுருக்கிற புளிச்சத்தையும் சேர்த்து தனி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பாத்திரத்தை யூஸ் பண்ணுறீங்களோ அதை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வந்துட்டு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளியை சேர்த்து பொன்னிறமாக வதக்கணும். இந்த தாளிக்கும் போது சில பேர் வந்துட்டு கடுகுக்கு பதிலாக சீரகம், மிளகு, வெந்தயம் போடுவாங்க. அது வந்து இனிமேல் புளிக்குழம்பு அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெயில் அதெல்லாம் போடும்போது இனியும் ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ கடுகு பிரியப்படாதவங்க அப்படியும் போட்டுக்கலாம். அதே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்து அதோட தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். குழம்புல இருந்து எண்ணெய் தனியாக பிரியும் போது அதில் மீன் துண்டுகளை சேர்த்து கிளறி ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இறக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த சுவையான கிராமத்து மீன் குழம்பு ரெடி. இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் ரொம்ப நேரம் வந்து குழம்பு கொதிக்க வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த மீன் குழம்போட டேஸ்ட் வந்து கம்மியாயிடும். அதனால அந்த கரெக்டாக எண்ணெய் பிரியும் போது மீன் குழம்புகளை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதம், ஏன்னா எல்லா மீனுமே சீக்கிரமாக வெந்துடும். ஸோ பத்து நிமிஷம் நம்ம வந்துட்டு சிம்மில் வச்சு இறக்குனாவே போதுமானது. மேலும் இந்த மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.